வணக்கம், இவன் ஹலோ RSP. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி கோயம்புத்தூரில் ஒரு 1500 ஆண்டு பழமையான ஒரு திருக்கோவிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட பெயர் அருள்மிகு காலகாலேஸ்வரர் திருக்கோவில். இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்துட்டோம்னா, அன்னூர் வட்டம், கோயம்புத்தூர் கோவில்பாளையம் அப்படிங்கிற பகுதியில் இருக்குது. அதாவது கோயம்புத்தூர் சிட்டியிலேருந்து ஒரு 20 கிலோமீட்ரு தள்ளி இருக்குங்க. இந்த கோயில் வந்து இந்து அறநிலைத்துறையால் இயக்கப்படுகிறது. இந்த கோயில் வந்து காலையில் 6 மணிலேருந்து மதியம் 12 மணி வரைக்கும், அதே மாதிரி மாலை 4 மணி முதல் 7:30 மணி வரைக்கும் திறந்திருக்கும். இந்த கோயிலில் ஒரு சிறப்பான விஷயம் என்னென்னா, இங்கே இருக்கிற சிவன் சிலை வந்து மணலாலையும் கடல் நுரையாலையும் செய்த சிலைன்னு சொல்கிறாங்க. அதனால் இந்த சிலைக்கு அபிஷேகம் பண்ணுறதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இந்த கோயிலோட இன்னொரு விசேஷம் என்னென்னா, இங்கே இருக்கிற குரு பகவான் சிலை வந்து ஆலங்குடியில் இருக்கிற குரு பகவான் சிலையோட உயரத்திற்கு ஈடானது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே இந்த கோயிலோட தல வரலாறுன்னு பார்த்தோம்னா, சோழ மன்னர்களில் கரிகால சோழன் என்பவர் இந்த கோயிலை புதுப்பிச்சு கொடுத்ததாகவும் வரலாறு இருக்கிறது. இன்னும் இது மட்டும் இல்லாமல் இந்த காலகாலேஸ்வரருக்கும் கருணாகரவல்லி அம்மனுக்கும் நடுவில் சுப்பிரமணிய சுவாமி வீற்றிருக்கிறனால இது வந்து சோமஸ்கந்த அமைப்பு அப்படிங்கிறதாகவும் சொல்கிறாங்க. ஸோ இது ஒரு நேர்த்திக்கடனுக்கும் பக்தர்களோட குறையை தீர்க்கறதுக்கும் ஒரு மிக சக்தி வாய்ந்த கோயிலாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில் இந்த கோயில் பேசப்படுது. ஸோ இந்த கோயிலில் இருக்கிற ஒரு சில பிரார்த்தனை வழிபாடு வழிமுறைகளை பற்றியும் சொல்கிறோம். இங்கே வந்து குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு இந்த கோயிலில் இருக்கிற அம்பாளுக்கு தேன் மற்றும் சந்தனம் அபிஷேகம் பண்ணும்போது அவங்க கொடுக்குற பிரசாதத்தை சாப்பிட்றதுனால குழந்தை பேர் கிடைக்கிறதாகவும், திருமண தடை நீங்கிறதாகவும், அதாவது திருமணம் ஆகாதவங்களுக்கு இங்கே அவங்களோட ஜாதகத்தையோ இல்லை அவங்களோட சம்மந்தப்பட்ட எந்த பொருளையாவது அந்த அம்மன் முன்னாடி வச்சு பிரார்த்தனை பண்ணும்போது அதை தடை விலகிறதாகவும், மிக முக்கியமாக விஷக்கடிக்கு ஒரு சிறப்பு வழிபாடு நடக்கிறதாகவும் இங்கே ஒரு நம்பிக்கை இருக்குது. இங்கே வந்து காலகாலேஸ்வரர் மட்டும் இல்லை, அந்த கோயிலுக்கு பின்னாடி நஞ்சுண்டேலிங்கேஸ்வரர் அப்படின்னு ஒரு சிலையும் இருக்குது. அதுக்கு அபிஷேக வழிபாடெல்லாம் இருக்குது. அதுக்கு வந்து இளநீரும் தேனும் அபிஷேக வழிபாடெல்லாம் இருக்குது. ஸோ இந்த கோவிலை நம்ம கட்டாயமாக கோயம்புத்தூர் மாவட்டத்தில்குள்ளே இருக்க நம்ம இருக்கோம், கட்டாயமாக இந்த கோயிலை நம்ம போய் பார்க்கணும். இந்த கோயிலில் அரசாங்கத்தோட எல்லா வசதிகளும் செஞ்சு வைக்கிறாங்க. அதாவது இலவச திருமணம், அதாவது இந்து அறநிலைத்துறை மூலயமா கோவில் சுற்றுலா, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கான விளம்பரங்களும் அங்கே கொடுக்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப வயது முதிர்ந்தவங்களுக்கு வசதியாக போய் கடவுளை தரிசிக்கிறதுக்காக அவங்களுக்கு சக்கர நாற்காலி வசதியும் இங்கே கொடுத்துருக்காங்க.
இதோடு இல்லாமல் இந்த கோயிலில் ஆயுஷ்ய ஹோமம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நடக்குது. அது என்னன்னு பார்த்துட்டோம்னா, 60 வயசு முடிஞ்ச உடனே ஒரு கணவன் மனைவி 60 வயசு முடிஞ்ச உடனே அதை சஷ்டியா பூர்த்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 70 வயசு முடிஞ்ச உடனே அது பீமாரத சந்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி 80 வயது முடிஞ்சவங்களுக்கு சதாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. 90 வயது முடிந்த ஒரு கணவன் மனைவிக்கு கனகாபிஷேகம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி வயது கடந்தவங்க அவங்களோட மென்மேலும் அவங்களோட உடல் ஆரோக்கியம் சீராக இருக்கிறதுக்கும், அவங்க வந்து கணவன் மனைவியாக இத்தனை வருஷம் வாழ்ந்ததுக்கான ஒரு நல் முறையாகவும் நம்மளோட இந்துக்கள் வழிபாட்டில் இந்த மாதிரி ஒரு பின்பற்றப்படுது. ஸோ அந்த அவங்களோட பிறந்த நட்சத்திரத்துலேயே வந்து அவங்களுக்கு மீண்டும் ஒரு திருமண நிகழ்வு செஞ்சு இந்த காலகாலேஸ்வரரை சந்திக்கிறனால அவங்களோட குடும்பம் நல்லா வளர்ச்சி அடைகிறதாகவும், அவங்களோட வாரிசுகள் பேரன் பேத்திமார்களுக்கு நல்ல ஒரு உடல் ஆரோக்கியமும் செல்வமும் உண்டாகும்படி அருள் பாலிக்கிறதா இங்கே பேசிக்கிறாங்க. ஸோ நம்ம எல்லோரும் என்ன பண்ணுறோம், காலகாலேஸ்வரர் கோயிலுக்கு உடனடியாக போகிறதுக்கு பிளான் பண்ணுறோம். Thank you friends, ரொம்ப நன்றிங்க. வணக்கம்.